வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் நிதியுதவி திட்டம், உணவு பதப்படுத்துதல் மேம்பாட்டுத் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வேளாண் துறைக்கான நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தூர்தர்ஷன் மற்றும் ஆகாஷ்வாணியில் புதிய நிகழ்ச்சி தொடங்கப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் நிரப்பப்படும் குரூப் போர் பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று பாமக வலியுறுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, இங்கிலாந்தின் நைக்தா பெயின்ஸ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் உணவு தேவையை பூர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும் விவசாயிகள் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் உலக உணவு இந்தியா மாநாட்டில் வெளியிடப்பட்ட பிரதமரின் காணொலி பதிவில் கடந்த பத்து ஆண்டுகளாக உணவு பதப்படுத்துதல் துறையில் பல்வேறு மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கான பிரதமரின் நிதியுதவி திட்டம், உணவு பதப்படுத்துதலுக்கான குறுந்தொழில் நிறுவனங்கள் உருவாக்கம் போன்ற பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்பட்டதாகவும் மகளிர் தொழில் முனைவோர் ஊக்குவிக்கப்பட்டதாகவும் நவீன கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மகளிரின் முன்னேற்றத்திற்காகவும் குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்கவும் மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பொறுப்பேற்ற முதல் நூறு நாட்களின் சாதனைகளை விளக்கும் வகையில் புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், கூட்டுறவுத்துறையில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டார். இயற்கை விவசாயத்தை வலுப்படுத்தவும் அதன் மூலம் மண் வளத்தை மேம்படுத்தவும் மத்திய அரசு இரண்டாம் கட்ட வெண்மை புரட்சியை நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். வேளாண் துறைக்கான நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தூர்தர்ஷன் மற்றும் ஆகாஷ்வாணியில் புதிய நிகழ்ச்சி தொடங்கப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பொறுப்பேற்று நூறு நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் வேளாண் துறையின் முன்னேற்றங்கள் குறித்து செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். விவசாயிகளுக்கான பிரதமரின் நிதியுதவி திட்டத்தின் கீழ் இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் இத்திட்டத்தில் புதிதாக இருபத்தைந்து லட்சம் விவசாயிகள் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இத்திட்டம் தொடர்பான பரிந்துரைகளை மத்திய அமைச்சரவை நேற்று ஏற்றுக்கொண்ட நிலையில் முதலமைச்சர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவின் பன்முக தேர்தல் நடைமுறையை சிதைக்கும் வகையில் இது அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார். மாநில அளவிலான பிரச்சினைகள், தேர்தல் சுழற்சி முறை மற்றும் நிர்வாகத்தில் வேறுபாட்டை ஏற்படுத்தக்கூடிய இத்திட்டம் ஜனநாயகத்தில் ஒருபோதும் நடைமுறைப்படுத்த இயலாதது என்றும் முதலமைச்சர் அதில் கூறியுள்ளார். இதனிடையே கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபி மூத்த தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் மக்கள் நலனுக்கானது என்றும் அவசரகதியில் எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்றும் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே இன்று நேரிட்ட பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் ஒருவர் உயிரிழந்தார், ஒருவர் காயமடைந்தார். இந்த விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மூன்று லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். காயமடைந்தவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நிரப்பப்படும் குரூப் போர் பணியிடங்களின் எண்ணிக்கையை பதினைந்தாயிரமாக அதிகரிக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு மாநில அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மாநிலத்தில் இரண்டு லட்சம் குரூப் போர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் சுயதொழில் பயிற்சி நிறுவனத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தையல் பயிற்சி வழங்கப்பட்டு வருவதாக அதன் இயக்குநர் திரு அரவிந்த்குமார் தெரிவித்துள்ளார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் Rural Self Employment Training Institute கடந்த மூன்று வருடங்களாக சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதுவரை எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பயிற்சிகள் வழங்கியுள்ளோம். தற்பொழுது நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான முப்பது நாட்களான சிறப்பு தையல் பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. பயிற்சி முடித்த பின்பு அவர்களுக்கு மத்திய அரசு சான்றிதழ் வழங்கப்பட இருக்கிறது. நம்மளுடைய மாநில அரசு மூலியமாக இலவச தையல் மிஷின் வழங்கப்படுகிறது. மேலும் பயிற்சி முடித்த பிறகு சிறந்த முறையில் தொழில் செய்யும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மானியத்துடன் கூடிய வங்கி கடனும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிறுவனத்தில் பயிற்சி பெற்றதன் மூலம் தங்களின் வாழ்வாதாரம் மேம்பட்டு வருவதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் வந்து சிவமுனீஸ்வரி. என் ஊர் வந்து பல்லவல்லி. இலவசமாக தையல் பயிற்சி சொல்லி தரதா சொன்னாங்க. அதனால் சாதாரண மிஷின்லாம் மிதிக்க முடியாது. அதனால பவர் மிஷின் கொடுத்தாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்குது. இது மூலியமாக வந்து நான் தனியாக ஒரு கடை வச்சு என்னோட குடும்பத்தை வந்து நான் உயர்த்திக்கிறதுக்காக இந்த தொழில் வந்து நான் கற்றுக்கிறேன்.
என்னோட பேர் இந்துமதி. நான் வந்து கந்தளிலேருந்து வரேன். என் பையன் வந்து மாற்றுத்திறனாளி. ஃப்ரீயாக தையல் கிளாஸ் சொல்லி தராங்கன்றதுனால நான் வந்தேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பெடலிங் கூட வராது. முப்பது நாளில் வந்து இது கற்றுக்க முடியுமா அப்படின்ட்டு. ஆனால் நான் வந்து ஒரு ஆறு நாள்லேயே ஈஸியாக எப்படி மெத்தட்லலாம் ஸ்டிச் பண்ணலான்னு க்ளீனாக சொல்லி தராங்க. என்ன டவுட் எத்தனை வாட்டி கேட்டாலும் சொல்லி தராங்க.
பாதுகாப்புத் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள், குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்கள் பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஸ்பாஷ் என்ற இணையதளத்தில் தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சகத்தின் தென்மண்டல கணக்கு தணிக்கை அதிகாரி திரு டி ஜெயசீலன் கூறியுள்ளார். இது தொடர்பாக எமது செய்தி ஆசிரியர் அவருடன் நடத்திய நேர்காணல் நிகழ்ச்சி நாளை காலை மணி பத்து இரண்டு முதல் பத்து முப்பத்தி இரண்டு வரை ஆகாஷ்வாணியின் பிரதான அலைவரிசை மற்றும் பண்பலை நூற்று ஒன்று புள்ளி நான்கு அலைவரிசையில் ஒலிபரப்பாகும். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரித்து காணப்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரி கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், வங்கக்கடலின் தென் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் திட்டம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் மத்திய மாநில அரசுகளின் சார்பில் வரும் நவம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் மரவள்ளி கருத்தரங்கு மற்றும் உணவு திருவிழா நடைபெறவுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா இங்கிலாந்தின் நைக்தா பெயின்ஸ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு ஒன்று, ஏழு ஐந்து என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ஐ இட்ரோ சயாகா இஷி இணையை வென்றது. பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் இந்தியா ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று முப்பத்தொன்பது ரன் எடுத்துள்ளது. முன்னதாக டாஸ் வென்ற பங்களாதேஷ் அணி பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து பேட் செய்த தொடக்க ஆட்டக்காரர் ஜெய்ஸ்வால் ஐம்பத்தாறு ரன்னும் ரிஷப் பண்ட் முப்பத்தொன்பது ரன்னும் எடுத்து ஆட்டமிழந்தனர். அஸ்வின் நூற்று இரண்டு ரன்னுடனும் ஜடேஜா எண்பத்தாறு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் நிதியுதவி திட்டம், உணவு பதப்படுத்துதல் மேம்பாட்டுத் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வேளாண் துறைக்கான நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தூர்தர்ஷன் மற்றும் ஆகாஷ்வாணியில் புதிய நிகழ்ச்சி தொடங்கப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் நிரப்பப்படும் குரூப் போர் பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று பாமக வலியுறுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, இங்கிலாந்தின் நைக்தா பெயின்ஸ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.